அது மட்டும் இல்லாமல் விளைநிலங்களை தமிழக அரசு அதை ஆக்கிரமிப்பு செய்து, ஆக்கிரமிப்பு தான் என்ன சொல்ல முடியும், வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிப்பு செய்து இது பெரும் முதலாளிகளுக்கு கொடுத்து கொண்டு தானமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது நேரடியாகவும் கொடுக்கறாங்க, மறைமுகமாக கொடுக்கறாங்க. சிப்காட் என்று மறைமுகமாக கொடுக்கறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அறிவுசார் நகர், இன்டெலெக்சுவல் சிட்டி என்று 1200 ஏக்கர் அது. அது முப்போகம் விளைகின்ற பூமி அது. அதை அபகரிச்சு, அதாவது விவசாயிகளிடம் அபகரிச்சு அதிகாரத்தை வைத்து அதை வந்து பெரும் பெரும் முதலாளிகளுக்கு தாரவாத்துக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறுல அங்க இருக்கிற சிப்காட் விரிவாக்கம் 3500 ஏக்கர் முப்போகம் விளைகிறது. அங்க அதுல பாத்தீங்கன்னா 7 விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்ட ஆட்சி இந்த கொடுங்கோல் ஆட்சி தான். இது வரைக்கும் இந்தியாவில இல்ல எந்த ஆட்சியும் உழவர்களை குண்டர் சட்டத்துல யாருமே போடல. ஆனா இப்ப இருக்க நடக்கின்ற திராவிட மாடல் கொடுங்கோல் ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, 7 உழவர்களை குண்டர் சட்டத்துல போட்டாங்க. அவர்களை போராடி மீட்டு தந்தது நாங்க தான். மருத்துவர் ஐயா, எங்க பேரியக்கம் பாட்டாளி கட்சி. ஏன்னா எங்கள் கட்சியை கிட்டத்தட்ட 90 விழுக்காடு உழவர்கள் தான். தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா 63 விழுக்காடு உழவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை நிலைமை மிக மோசமாக படுமோசமாக இருக்கிறது. இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் இது போன்ற கோரிக்கைகளை வைத்து நாங்கள் இது போன்ற மாநாடுகள் நடத்தி இருக்கின்றோம். பாத்தீங்கன்னா 63 விழுக்காடு உழவர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை நிலைமை மிக மோசமாக படுமோசமாக இருக்கிறது. இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் இது போன்ற கோரிக்கைகளை வைத்து நாங்கள் இது போன்ற மாநாடுகள் நடத்தி இருக்கின்றோம். மாநாடுகள் இதுவரை நிறுத்த போறது கிடையாது. ஏன்னா இதுல நாங்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து விவசாய சங்கங்கள் வாங்க, இதுல பங்கேற்றுங்க. ஏன்னா இதுக்கு முன்பு நம்முடைய நம்மாழ்வார் போவர் எல்லாம் வாழ்ந்த மண் இந்த மண், நாராயணசாமி நாயுடு அவர்கள் வாழ்ந்த மண் இந்த மண். அப்பெல்லாம் வந்து விவசாயிகள் ஒட்டுமொத்தமாக ஒன்றாக இணைந்த காரணத்தால் தான் விவசாயிகளுடைய கோரிக்கையை நிறைவேற்றிய அந்த காலத்து அரசு. இன்னைக்கு அங்கங்கே பிரிஞ்சு அவங்க அந்த கட்சி இந்த கட்சி இவங்க சாயம் அந்த சாயெல்லாம் பிரிஞ்சு இருக்கிற காரணத்தால் தான் இப்போ இவங்க அரசு எந்த அரசு வந்தாலும் விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுடைய இடத்தை பிடுங்குறாங்க. விவசாயிகளுக்கு விளைச்சலுக்கு விலை நிர்ணயம் கிடையாது, வாழ்வாதாரத்துக்கு கிடையாது, விவசாயிகளுடைய வாரிசுகளுக்கு எந்த நிலையும் இல்லை, எந்த ஒரு எதிர்காலமும் இல்லாத ஒரு சூழலை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் இது இங்கே திருவண்ணாமலை நகரத்தில் நாங்கள் வருகின்ற 21ஆம் தேதி மிகப்பெரிய அளவில் ஒரு விவசாய உழவர்கள் மாநாட்டை நடத்திருக்கின்றோம். உழவர்களுடைய அத்துணை விளைச்சல்களும் விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதாவது அது வந்து பயிரா இருந்தாலும் சரி, பூக்களா இருந்தாலும் சரி, கனிகளா இருந்தாலும் சரி, காய்கறி இருந்தாலும் சரி, அத்தனைக்கும் மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கொடுக்கணும், நிர்ணயம் செய்யணும். இது மத்திய அரசு மாநில அரசு இணைந்து செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ உழவர்கள் வந்து தூக்கு கயிறுல தொங்கிட்டு இருக்கிறாங்க. சுயமரியாதை இல்லாத ஒரு சூழல் அவர்களுக்கு இருக்கிறது. சுயமரியாதையுடன் வாழ முடியாத ஒரு சூழல் தமிழ்நாட்டில் நிலைமை கொண்டிருக்கிறது. முதலமைச்சருக்கோ இங்க இருக்கின்ற திராவிட மாடல் அரசுக்கோ உழவர்களுடைய கஷ்டங்களை புரிதல் கிடையாது. எத்தனையோ பிரச்சனைகளை சுலபமா தீர்க்கலாம். ஒவ்வொரு தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த 38 மாவட்டத்திலே சிறப்பு வேளாண் பொருளாதார மண்டலங்கள், ஸ்பெஷல் அக்ரோ எக்கனாமிக் ஜோன் அங்கங்கே உருவாக்க வேண்டும். உழவர்கள் ஏதாவது அவருடைய விளைச்சல் பயிர்கள் எல்லாம் அங்கேயே வந்து விலை மதிப்பு கூட்டுறது, அதையெல்லாம் செய்து அவர்களுக்கு நல்ல விளைச்சல் விலையை கொடுக்க ஒரு சூழலை உருவாக்கலாம். எவ்வளவு செய்யலாம். இது மேற்கத்திய நாடுகள் அல்ல ஐரோப்பிய நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் எல்லாம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நம்ம ஊர்ல செய்யலாம். இது போன்ற கோரிக்கைகள். அதே போன்று நீர்ப்பாச திட்டங்கள் எத்தனையோ நிலுவையில் இருக்கிறது. காவிரி குண்டா திட்டம், சேலம் மேட்டூர் உபரி நீர் திட்டம், தருமபுரி காவிரி உபரி நீர் திட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் படேதலா திட்டம் இருக்கிறது. இங்க நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் நந்தன் கால்வாய் திட்டம். இந்த நந்தன் கால்வாய் திட்டம் கடந்த 50-60 ஆண்டு காலமாக கேட்டு வந்துட்டு இருக்கோம், கேள்விப்பட்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொரு முதலமைச்சரும் வந்து நாங்கள் நந்தன் கால்வாய் நிறைவேற்றுவோம் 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 சொல்லி சொல்லி எங்க காதெல்லாம் புளிச்சு போச்சு, அழுத்து போச்சு கேட்கறதுக்கு. இன்னும் செயல்படுத்தல. இது சாதாரண ஒரு திட்டம் அது. ஆனா ஏன்னா மனசு வரல உங்களுக்கு. அதே போன்று இது போன்ற எத்தனையோ திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் விளை நிலங்களை தமிழக அரசு அதை ஆக்கிரமிப்பு செய்து, ஆக்கிரமிப்பு தான் என்ன சொல்ல முடியும், வலுக்கட்டாயமாக ஆக்கிரமிப்பு செய்து இது பெரும் முதலாளிகளுக்கு கொடுத்து கொண்டு தானமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது நேரடியாகவும் கொடுக்கறாங்க, மறைமுகமாக கொடுக்கறாங்க. சிப்காட் என்று மறைமுகமாக கொடுக்கறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் அறிவுசார் நகர், இன்டலெக்சுவல் சிட்டி என்று 1200 ஏக்கர் அது. அது முப்போகம் விளைகின்ற பூமி அது. அதை அபகரிச்சு, அதாவது விவசாயிகளிடம் அபகரிச்சு அதிகாரத்தை வைத்து அதை வந்து பெரும் பெரும் முதலாளிகளுக்கு தாரவாத்துக்கிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்யாறுல அங்க இருக்கிற சிப்காட் விரிவாக்கம் 3500 ஏக்கர் முப்போகம் விளைகிறது. அங்க அதுல பாத்தீங்கன்னா 7 விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் போட்ட ஆட்சி இந்த கொடுங்கோல் ஆட்சி தான். இது வரைக்கும் இந்தியாவில இல்ல எந்த ஆட்சியும் உழவர்களை குண்டர் சட்டத்துல யாருமே போடல. ஆனா இப்ப இருக்க நடக்கின்ற திராவிட மாடல் கொடுங்கோல் ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, 7 உழவர்களை குண்டர் சட்டத்துல போட்டாங்க. அவர்களை போராடி மீட்டு தந்தது நாங்க தான். மருத்துவர் ஐயா, எங்க பேரியக்கம் பாட்டாளி கட்சி. ஏன்னா எங்கள் கட்சியை கிட்டத்தட்ட 90 விழுக்காடு உழவர்கள் தான். தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா 63 விழுக்காடு உழவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை நிலைமை மிக மோசமாக படுமோசமாக இருக்கிறது. இதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் இது போன்ற கோரிக்கைகளை வைத்து நாங்கள் இது போன்ற மாநாடுகள் நடத்தி இருக்கின்றோம்.